பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு ஆலோசனை மற்றும் ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தினுடைய ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே, இந்த வருஷத்தினுடைய நிறைவு காலங்களிலே நாம் வந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைமைகள்ல நமக்குள்ள சில எண்ணங்கள், ஏக்கங்கள் இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தை நாம் கடந்து விட்டோம், முடிவுக்கு வந்துட்டோம். அப்ப இனி நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வரப்போகிற புதிய வருஷமானது எனக்கு எப்படியாக இருக்க போகிறது? ஒரு கலக்கம் நம்மை பற்றி கொள்ள ஆரம்பிக்கும். இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கும் போது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஆரம்பிப்போம். இந்த வருஷம் எப்படியாக இருக்க போகிறதோ, என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடக்க போகிறதோ அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருமே யோசிக்கிற ஒன்று. அப்ப நமக்குள்ள சில கலக்கங்கள் உண்டாகும். இந்த வருஷத்துல ஒரு சில இழப்புகளை, ஒரு சில தோல்விகளை, ஒரு சில போராட்டங்களை நம்ம சந்திச்சிருப்போம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்ப ஆரம்பிக்கும், ஒரு கவலை எழும்ப ஆரம்பிக்கும். இது எப்படியாவது அடுத்த வருஷத்துக்கும் எப்படி இருக்க போகுதோ, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருமா, இல்லை அடுத்த வருஷத்திலேயும் இது தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பும். அப்ப நாம ஜெபிக்க வேண்டியது ஆண்டவருடைய சமூகத்துல நமக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த வருஷத்தினுடைய இறுதி நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இல்ல இந்த வருஷத்துல நான் பல போராட்டத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னா ஓகே, இந்த வருஷத்துல கடந்து போன சூழ்நிலைகள் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைமைகள்ல ஆண்டவர் எதை செய்தாலும் அதிலே ஒரு நோக்கம் இருக்கும். எதற்கும் ஆண்டவர் ஏதோ பொழுது போகாம ஏதோ தேவையே இல்லாம சில பா பாதையில நம்மை நடத்துகிற தேவன் கிடையாது. அப்ப ஆண்டவர் ஒரு பாதையிலே நம்ம நடத்தி கொண்டு வராரானால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இனி அடுத்து வருகிற ஒரு வருஷமாவது என் கண்ணீர் துடைக்கப்படுமா, என் ஜெபத்திற்கு பதில் வருமா, நான் கேட்டதை ஆண்டவர் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு சில கேள்விகள் நமக்கு இருக்கு. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா, நாம ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே வரப்போகிற புதிய வருஷத்துல எனக்கு இவைகள் எல்லாம் தேவைப்படுகிறது, எனக்கு நீர் அதை வாய்க்க செய்வீராகன்னு ஆண்டவருடைய சமூகத்துல போய் நாம ஜெபித்து ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, இந்த வருஷத்துல நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன், இத்தனை வேதனைப்பட்டுட்டேன், அதே அதே மாதிரி தான் அடுத்த வருஷத்துல எனக்கு போயிடக்கூடாது. அடுத்த வருஷம் எனக்கு ஒரு நன்மை நிறைந்த வருஷமாக, எனக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கிற வருஷங்களாக, இன்னென்ன ஆசையெல்லாம் எனக்கு இருக்கிறது ஆண்டவரே, இப்படியெல்லாம் நான் இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் தெரியப்படுத்த வேண்டும். நிறைய ஜனங்கள் செய்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, எனக்கு இது தேவைங்கிறது ஆண்டவருக்கு தெரியாதா? ஏன் நான் சொல்லி தான் ஆண்டவருக்கு தெரியணுமா? அவர் தான் அனந்த ஞானம் உடையவராச்சே, அவர் அவ்வளவு பெரிய தேவனாச்சே, அவர் தான் நம்மளை பார்த்து கொண்டு தானே இருக்கிறார், அவருக்கு தெரியாதா?
அப்படியெல்லாம் வியாக்கியானம் பேசுகிற கூட்டங்கள் உண்டு. இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, நீங்க எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரே, எனக்கு இதெல்லாம் தேவை, இந்த வருஷத்துல இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், இந்த கண்ணீர் இருக்கு, இந்த வேதனை இருக்கு, இந்த காயங்கள் இருக்கு, இதெல்லாம் நீங்க அடுத்த வருஷத்துல எனக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் நம்ம விண்ணப்பங்களை இப்பொழுதிருந்தே நீங்க எடுக்க ஏறெடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதை தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம். இப்பொழுதிருந்தே தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு இது இதெல்லாம் அடுத்த வருஷங்கள்ல மாற ஆரம்பிக்கணும், இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு செய்ய ஆரம்பிக்கணும், இதெல்லாம் இந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் இருக்கு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கணும், என் வாழ்க்கையில இதெல்லாம் காண்பிக்கப்படணும், இதெல்லாம் எனக்கு நடக்க வேண்டும், இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் என் குடும்பத்துல நடக்கணும், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கணும், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எனக்கு தேவைப்படுகிறது, இதற்கு வாங்குகிறதற்கு என்னை திராணியுள்ளவனாய் மாற்றுவீராக, அதற்கேற்ற என் கையின் பிரயாசத்தை எனக்கு தருவீராகன்னு சொல்லி நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்திலே வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் சோத்திரத்தோடும் கூட ஆண்டவருக்கு நம்ம தெரியப்படுத்துவோமானால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு வருகிற காலங்களிலே அதற்கு நம்மை பதில் கொடுத்து நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றது, அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ, இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னுலாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க கவலைப்படாம ஆண்டவருடைய சமூகத்துல போய் என்னென்ன விண்ணப்பங்களை ஏறெடுங்க, நிச்சயமாக ஆண்டவர் வரக்கூடிய வருஷத்திலே அதை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்க, என் பிள்ளை என்கிட்டத்துல வந்து கேட்குமா அப்படிங்கிறத ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க விருப்பத்தோட போய் ஆண்டவரிடத்துல போய் கேளுங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்து வரப்போகிற வருஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு நன்மையாக மாற்றி கொடுப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமா எங்களுக்கு பாராட்டின கிருபை, இரக்கம், தயவுகளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது நீர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் வேண்டுதல்களினாலும் ஆண்டவரே உமக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிற கிருபையை கர்த்தர் கொடுங்கப்பா. வரப்போகிற புதிய வருஷம் எப்படி இருக்கும் என்று சொன்ன ஏக்கத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் இந்த வார்த்தையை சொல்லி அவர்களை பலப்படுத்தி அவர்கள் இருதயத்துக்கு ஆறுதலாய் கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த என்ன விண்ணப்பங்களை இந்த காலங்களில் நம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிறாங்களோ அந்த ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் தேவனாகிய கர்த்தர் பதில் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ண வேண்டும் என்று ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரனாய் உம்முடைய சமூகத்தில் நின்று நான் கேட்கிறேன் தகப்பனே. கர்த்தர் அவைகளை வாய்க்கச் செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்வித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.